அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. புத்தர் வந்து ஆசையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆகவே நம்ம ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் சொல்லியிருக்காரு இல்லையா? ஆனால் ஆசையே துன்பத்திற்கு காரணமானா ஆசைப்படாமல் மனிதனால் வாழவே முடியாது. ஆசைங்கிறது நம்ம மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆசை என்பது தேவையாக இருக்கிறது. ஆசை வேற, தேவை வேற. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பெரிய வீடியோ. அதில் நீங்கள் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து தேவைங்கிறது வேற. தேவைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உண்ண உணவும் குடிக்க நீருங்கிறது தான் நமக்கு வந்து அத்தியாவசிய தேவை. இருக்க இடம்ங்கிறது கூட நம்ம வந்து எங்கே வேணுமோ வாழ்ந்துக்கலாம், வாடகை வீட்டில் வாழ்ந்துக்கலாம். உடைங்கிறது வந்து எது வேணுமோ நம்ம உடுத்திக்கலாம். ஆனால் இந்த உண்ண உணவும் இந்த தண்ணீருங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான தேவை. அதற்கு அடுத்தாற்போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசங்களோட கல்வி, அதற்காக செலவிடுறது, அதற்கான ஆசைகள். இப்போ இந்த உணவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப விலை உயர்ந்த உணவுகள், எளிமையான அந்த காலம் மாதிரி பழையதோ இல்லை சாதம் வடித்து சாதாரணமாக ஒரு கஞ்சியோ அப்படி இல்லாமல் இன்றைக்கெல்லாம் வந்து உணவுகள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது, விதவிதமாக இருக்குது. அப்படி விதவிதமான ஆடம்பரமான உணவுகள் இல்லாமல் எளிமையான உணவுகள், இப்படி ஆசைகள் பலவிதமாக பறந்து கிடக்கு. அப்போ நீங்கள் ஆசைகள் படப்பட என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசைகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து உழைக்க வேண்டியது இருக்கும். இப்போ அந்த ஆசைகளை நிவர்த்தி பண்ணணும்னா என்ன தேவை? பணம் தேவை இல்லையா? அப்போ அந்த பணத்துக்காக நீங்கள் என்ன பண்ணணும்? கடுமையாக உழைக்கணும். இப்போ புத்தர் வந்து அவரோட பார்வையில் பார்க்குறாரு, ஞான பார்வையில் பார்க்குறாரு. அவங்களுக்கு தேவைகள்ங்கிறது மிக குறைவாக இருக்கும். அவங்க வந்து அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. ஆசைப்படாதனால அவங்க வந்து ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. அவங்க உணவு தேவைன்னா பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது அளவாக இருக்கணும். அளவாக இருக்கும்பொழுது அது துன்பமாக இருக்காது. அளவுக்கு அதிகமாக இருக்கும்பொழுது அது துன்பமாக மாறுகிறது. பேராசையாக இருக்கும்போது.